நீங்கள் ஒரு பார்வையாளராக இருந்தாலும் அல்லது இஸ்லாத்தை பற்றி ஆர்வமுள்ள ஒருவராக இருந்தாலும் நீங்கள் இங்கே சொற்ப நேரம் இருப்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். மஸ்ஜிதின் கட்டிடக்கலையை ஆராய்வதன் மூலம் எங்கள் சுற்றுப்பயணத்தை தொடங்குவோம். உங்களால் பார்க்க முடியும், மஸ்ஜிதின் கட்டிடக்கலை பாரம்பரிய இஸ்லாமிய வடிவமைப்பு மற்றும் உள்ளூர் தாக்கங்களின் கலவையை பிரதிபலிக்கிறது. துருக்கிய பெண் கட்டிடக் கலைஞரான ஜெய்னப் ஃபாதில் ஓலோ இந்த தனித்துவமான மஸ்ஜிதில் உஸ்மானிய, அரபு மற்றும் பாரசீக வடிவமைப்புகளை இணைத்துள்ளார். சரவிளக்குகள், கையெழுத்து, மரவேலைப்பாடுகள், கரைபடிந்த கண்ணாடி மற்றும் கூரை மற்றும் குவிமாடங்களில் உள்ள வடிவமைப்புகளை கவனியுங்கள். இவை அனைத்தும் இஸ்தாம்பூலில் உள்ள டோல்மா பாச்சி அரண்மனையில் கையால் செய்யப்பட்டு வடிவமைக்கப்பட்டவை. 2009ஆம் ஆண்டில் வடிவமைக்கப்பட்ட இந்த மஸ்ஜித் 2010இல் கட்டப்பட்டது. இப்போது மஸ்ஜிதின் கலாச்சாரம் பற்றி அறிந்து கொள்வோம். சர்வ வல்லமையுள்ள இறைவனின் படமோ அல்லது சிலையோ இல்லை என்பதை நீங்கள் கவனிக்கலாம். ஏனென்றால் அவரை யாரும் ஒருபோதும் பார்த்ததில்லை. அவர் நம் கற்பனைக்கு அப்பாற்பட்டவர். கடவுளுக்கு நிகர் எதுவும் எதுவும் எவரும் இல்லை. தொழுகை மண்டபம் என்பது முஸ்லீம்கள் தங்கள் 5 தினசரி பிரார்த்தனைகளுக்காக கூடும் மையடமாகும். புனிதமானவராக கருதப்படாத ஒரு இமாமுக்கு பின்னால் ஒரு சபையில் தொழுகை நடாத்தப்படுகிறது. குர்ஆனின் ஒரு பகுதியை அறிந்த மற்றும் தொழுகையை எவ்வாறு வழிநடத்துவது என்பதை அறிந்த எவரும் நியமிக்கப்பட்ட இமாம் இல்லாத பட்சத்தில் இந்த பணியை செய்ய முடியும். இமாமுக்கு பின்னால் தோளோடு தோள் நின்று நேர்கோட்டில் நிற்பதுதான் சபையின் அமைப்பு. சர்வ வல்லமையுள்ள கடவுளின் பார்வையில் நாம் அனைவரும் சமம் என்பதை இது குறிக்கிறது. ஒவ்வொரு மனிதனையும் சமமாக நடத்தவும் இது நமக்கு கற்பிக்கின்றது. கடவுளுக்கும் ஒரு முஸ்லிமுக்கும் இடையிலான உறவு மிகவும் முக்கியமானது மற்றும் எந்த ஒரு பரிந்துரையும் இல்லாமல் அவரிடம் நேரடியாக பிரார்த்தனை செய்ய முடியும் என்பது மிகவும் தனித்துவமானது. தொழுகை உள அமைதியை தருகிறது. இது அமைதி மற்றும் மகிழ்ச்சிக்கு வழிவகுக்கிறது. முஸ்லீம்கள் தினசரி 5 நேர தொழுகைகளை செய்கிறார்கள். ஒவ்வொரு தொழுகைக்கும் வெவ்வேறு எண்ணிக்கையிலான அலகுகள் உள்ளன. ஒரு பிரார்த்தனையில் எத்தனை அலகுகள் உள்ளனவோ அத்தனை மடங்கு திரும்ப திரும்ப 3 நிலைகள் உள்ளன. இஸ்லாமிய கலாச்சாரத்தில் வெள்ளிக்கிழமை சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த நாளில் இரண்டாவது தொழுகையின் போது வழக்கமான 4 அலகுகள் இரண்டாக குறைக்கப்பட்டு இமாம் ஒரு பிரசங்கத்தை வழங்குகிறார். இந்த பிரசங்கத்தில் இமாம் முஸ்லிம்களுக்கு வாழ்க்கையின் நோக்கத்தை நினைவூட்டுகிறார். தீர்ப்பு நாளின் இறைவனை சந்திப்பதற்கான ஆயத்தத்தை வலியுறுத்துகிறார்.
மேலும் அன்றாட பிரச்சினைகள் மற்றும் நடப்பு விவகாரங்களில் வழிகாட்டுதல்களை வழங்குகிறார். பிரசங்கம் ஒரு ஆன்மீக மற்றும் கல்வி சொற்பொழிவாக செயல்படுகிறது. இஸ்லாமிய கொள்கைகளை பற்றி ஆழமான புரிதலை வளர்க்கிறது மற்றும் வாழ்க்கையின் தனிப்பட்ட மற்றும் சமூக அம்சங்களில் பிரதிபலிப்பு மற்றும் முன்னேற்றத்தை ஊக்குவிக்கிறது. முஸ்லிம்கள் தொழும்போது மக்காவில் உள்ள கனசதுர கட்டிடமான கஅபாவை நோக்கியே தொழுகின்றனர். நாம் கட்டிடத்தை வணங்குவதில்லை என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இது ஒரு திசையாகவும் ஒற்றுமையையும் இறைவன் ஒருவன் என்பதையும் குறிக்கிறது. ஒவ்வொரு தொழுகைக்கு முன்பும் ஒரு நபர் தொழுகைக்கான அழைப்பை, அதாவது அதானை, பாங்கை வழங்குகிறார். இது ஜெபத்திற்கான அழைப்பு மட்டுமல்ல, இது நமது விசுவாசத்தின் நினைவூட்டல் மற்றும் அறிவிப்பும் ஆகும். இது பதிவு செய்யப்பட்டு ஒளிபரப்பப்படுவதில்லை, மாறாக நேரலையில் கொடுக்கப்படுகிறது. தூய்மை என்பது இஸ்லாமிய கலாச்சாரத்தின் இன்றியமையாத பகுதியாகும். உடல் சுத்தம், உடை சுத்தம், இட சுத்தம் என்பது உள்ளடங்கும். நாம் தொழுவதற்கு முன் உலு செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு விரிவான குளியல் எடுக்க பரிந்துரைக்கப்படுகிறது. திருக்குர்ஆன் என்பது 1446 ஆண்டுகளுக்கு முன்பு இறைவனின் கடைசி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட எல்லாம் வல்ல இறைவனிடமிருந்து வந்த இறுதி செய்தியாகும். ஆதாம், நூ, இப்ராஹிம், இஸ்மாவேல், இஸ்ஹாக், யாக்கூப், ஜோசப், மூசா, ஹாரூன், தாவீது, சாலமன், இயேசுநாதர் போன்ற மனிதர்களுக்கு நேர்வழிகாட்டுவதற்காக அல்லாஹ் அனுப்பிய 25 வலிமை மிக்க தூதர்களை பற்றி குர்ஆன் கூறுகிறது. தூதர் இயேசுநாதர் அவர்கள் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பு வந்து விண்ணுலகுக்கு உயர்த்தப்பட்டவர்கள். குர்ஆன் அரபு மொழியில் அருளப்பட்டது மற்றும் ஒவ்வொரு எழுத்தும் அன்றிலிருந்து இன்று வரை பாதுகாக்கப்படுகிறது. குர்ஆனின் புதிய அல்லது வேறுபட்ட பதிப்புகள் எதுவும் இல்லை. உலகில் சுமார் 200 கோடி முஸ்லீம்கள் உள்ளனர். அவர்களில் 90% அரபு அல்லாதவர்கள். இருப்பினும் அவர்கள் அனைவரும் அரபு மொழியில் குர்ஆனை படிக்கிறார்கள். கோடிக்கும் அதிகமான முஸ்லீம்கள் பெண்கள், ஆண்கள், குழந்தைகள், முதியவர்கள், இளைஞர்கள் என 600 பக்கங்களை கொண்ட இந்த புத்தகத்தை மனப்பாடம் செய்கிறார்கள், மேலும் ஓதுகிறார்கள். இந்த முறை அதை பாதுகாக்க ஒரு சிறந்த வழியாகும். திருக்குர்ஆனில் முந்தைய அனைத்து வேத புத்தகங்களின் மூல செய்தியும் உள்ளது. எனவே குர்ஆனை பின்பற்றுவது என்பது தௌராத், பைபிள் மற்றும் சர்வ வல்லமையுள்ள கடவுளின் மற்ற அனைத்து வேதங்களையும் பின்பற்றுவதாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட முதல் வார்த்தை என்ன தெரியுமா? படிப்பீராக, யாவற்றையும் படைத்த இறைவனின் திருப்பெயரால்.
மனிதனை உறைந்த இரத்தக்கட்டிலிருந்து அவன் படைத்தான். இந்த வசனம் உண்மையை தேடுவதின் முக்கியத்துவத்தை எடுத்து காட்டுகிறது. சர்வ வல்லமையுள்ள கடவுள் இறைவன் வரலாறு நெடுகிலும் தீர்க்கதரிசிகளையும் தூதர்களையும் அனுப்பியுள்ளார். அவரது உண்மையான இயல்புகளை பற்றி மனித குலத்தை அறிவூட்டவும், ஒவ்வொரு தனிநபரின் அடிப்படை உரிமைகளையும் பாதுகாக்கவும், இந்த உரிமைகளில் மதம், அறிவு, ஆரோக்கியம், செல்வம் மற்றும் வாழ்க்கை ஆகியவற்றின் பாதுகாப்பு அடங்கும். அவர்களின் போதனைகள் மற்றும் வழிகாட்டுதல் மூலம் இந்த தூதர்கள் இந்த அத்தியாவசிய உரிமைகளை நிலைநிறுத்துவதற்கும் தேவையான ஞானத்தையும் அறிவையும் எங்களுக்கு வழங்கியுள்ளனர். ஒவ்வொரு நபரும் ஒருவருக்கொருவர் மற்றும் தெய்வீக விருப்பத்துடன் இணக்கமாக செழித்து வளரக்கூடிய ஒரு சமூகத்தை வளர்த்துள்ளனர். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதர் ஆவார்கள். முஸ்லிம்கள் 1,25,000 நபிமார்கள் மற்றும் தூதர்களை நம்புகிறார்கள், நேசிக்கிறார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவது என்பது சர்வ வல்லமையுள்ள இறைவனின் அனைத்து தூதர்களை பற்றியும் மேலும் அறிந்து கொள்வதும், நாம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது போல் அவர்கள் அனைவரையும் நேசிப்பதாகும். ஆதாம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் ஆரம்பிக்கப்பட்ட இஸ்லாத்தின் செய்தி எல்லாம் வல்ல இறைவனால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நிறைவு செய்யப்பட்டது என்று நாங்கள் நம்புகிறோம். எனவே முஸ்லீம்களாகிய நாங்கள் மிகவும் நம்பிக்கையுடன் அனைத்து தீர்க்கதரிசிகளையும் சர்வ வல்லமையுள்ள அல்லாஹ்வின் தூதர்களையும் பின்பற்றுபவர்கள் என்று கூறி, மத நடைமுறைக்கு அப்பால் மசூதிகள் சமூகத்தின் கலாச்சார வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க பங்கை வகிக்கின்றன. கல்வி திட்டங்கள், சமூக நிகழ்வுகள் மற்றும் தொண்டு முயற்சிகள் உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளுக்கு சமூகம் ஒன்றிணைகிறது. மஸ்ஜிதுகள் பெரும்பாலும் சமூக மையங்களாக செயல்படுகின்றன, ஒற்றுமை மற்றும் ஒத்துழைப்பை ஊக்குவிக்கின்றன. கட்டாரா புளு மஸ்ஜிதில் இந்த சுற்றுப்பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. இந்த அனுபவம் இஸ்லாத்தின் வளமான கலாச்சார மற்றும் மத பாரம்பரியத்தை சுவாரஸ்யமான நுண்ணறிவுகளை உங்களுக்கு வழங்கியுள்ளது என்று நம்புகிறோம். கத்தாரில் நீங்கள் இனிமையாகவும் தங்கவும் உங்கள் பயணத்தில் அமைதி நிலவும் வாழ்த்துகின்றோம்.
தொழுகைக்கான அழைப்பை கேட்க அல்லது குர்ஆனின் முதல் அத்தியாயத்தை கேட்க அல்லது இஸ்லாத்தின் 5 அடிப்படைகளை அறிய அல்லது ஒலுவின் படிகளை அறிய பின் உள்ள பொத்தானை கிளிக் செய்யவும் அல்லது முதன்மை பக்கத்துக்கு திரும்ப முகப்பை அழுத்தவும். நன்றி.